எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகர ராசி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 4 கிரகங்கள் மூலமாக உங்களோட வாழ்க்கையில நடக்க போகின்ற மாற்றங்கள் என்னென்ன, அதனுடைய தாக்கங்கள் என்னென்ன, அடுத்த ஒரு ஓராண்டுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் உங்களோட வாழ்க்கையில கிடைக்க போகுதுன்றதை தெளிவாக பார்க்கலாம் வாங்க. மகர ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். திருவோண நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரமா வரும், ரெண்டாவது நட்சத்திரமா வரும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம், மகரம் திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் நான் பாசிட்டிவான விஷயங்கள்லேருந்து ஆரம்பிக்கிறேன். அதுக்கப்புறம் கடைசியாக உனக்கு சாதகம் இல்லாத விஷயங்களை பற்றி நான் சொல்றேன். மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது சிறப்பு தான். இது நாள் வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா மந்தமா ஸ்லோவா எந்த ஒரு காரியங்கள் இருந்துச்சோ, அதாவது நிறைய விஷயங்களுக்காக நீங்க முயற்சி பண்ணியிருப்பீங்க. அதுல சில விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவா முடிஞ்சிருக்கும். ஆனால் நிறைய விஷயம் உங்களுக்கு பாசிட்டிவா முடிஞ்சிருக்காது. நிறைய தடைகள் இருக்கும், நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும், நிறைய பேரால நிறைய டிஸ்டர்பன்ஸையும் உங்களுக்கு வந்து அந்த காலகட்டத்தில் அந்த காரியங்களை ஏற்படுத்தியிருக்கும். ஸோ அப்படிப்பட்ட தடையாகி இது நாள் வரைக்கும் நடந்து முடியாம டிலே ஆயிட்டு ஒரு பெண்டிங்லேயே ஒரு ஒர்க் இருக்குன்னா அந்த ஒர்க் இப்போ ஃபாஸ்ட்டாக நடந்து முடியும். இப்போ நீங்க அந்த வேலையை எடுத்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களால அடுத்த ஒரு ஓராண்டுக்குள்ள முடிக்க முடியும். அது எப்படிப்பட்ட ஒரு காரியமா இருந்தாலும் சரி. சரிங்களா? எடுத்த காரியம் கண்டிப்பாக நல்லபடியா நடந்து முடியும். சரிங்களா? விரைவாக நடந்து முடியும். ரெண்டாவது, குடும்பத்துல சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அது வந்து திருமணமாகவும் இருக்கலாம், காது குத்தா இருக்கலாம், அல்லது கணவனுக்கு இது சார்ந்த ஒரு ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காகவோ அல்லது ரிட்டையர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக ஒரு ஃபங்க்ஷன் ஆகவோ, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா மனைவிக்கு ஒரு சீமந்தம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காகவோ இருக்கலாம். சரிங்களா? அல்லது உங்களோட குழந்தைகளுடைய ஒரு பிள்ளைகளுடைய திருமணம் சார்ந்த விஷயங்களாகவும் இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு வகையில ஒரு சுப நிகழ்ச்சி, ஒரு சுபகாரியம் வீட்டில் நடக்கும். அல்லது காது குத்து, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வீடு குடி போகுதல், கிரகப்பிரவேசம் பண்றது, இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில ஒரு நல்ல காரியம் நடக்க போகுதுங்க. சரிங்களா? மகரம் திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு.
அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடத்துல ராகு குரு பார்வையில் இருக்கிறது வருமானத்தை மிகைப்படுத்தி கொடுக்கும், வருமானத்தை அதிகரிக்கும். அதே போல சுப செலவுகள் கண்டிப்பாக உண்டுங்க. தங்க நகைகள் அதிகமாக வாங்கி சேர்க்கின்ற ஒரு காலகட்டம் அடுத்த ஒரு ஓராண்டுக்கு, சரிங்களா? அதாவது நல்ல விஷயங்களுக்காக நீங்க செய்யற செலவானது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? ஆனா செலவுன்றது எப்படியாச்சும் உண்டுங்க, அது கன்ஃபார்மா, சரிங்களா? பெரும்பாலும் இன்னைக்கு இதில் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு அந்த வருமானம் அப்படின்றது ஒரு பற்றாக்குறை அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் ஏதோ ஒரு வகையில காசு வந்து விரயமாயிட்டே இருக்கு சார், சேவிங்ஸ் பண்றதே ஒரு கஷ்டமா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் இன்றைய காலத்துல புலம்பிட்டு தான் இருக்கீங்க, சரிங்களா? அதுதான் உண்மை. அது ஏன்னா குரு ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்தை பார்த்துட்டு இருக்கார். இப்படிப்பட்ட அமைப்புகள் தான் இருக்கும் கோச்சார ரீதியா பார்த்தீங்கன்னா. ரெண்டாவது 8ஆம் இடத்துல கேது இருக்கார். ஆரோக்கியத்துல கொஞ்சம் மகரம் திருவோணத்துல பிறந்தவங்க அக்கறை எடுத்து, உடம்பு தாங்க எல்லாமே, சரிங்களா? காசு பணம்ன்றது ரெண்டாம் பட்சம் தாங்க. உடம்பு போச்சுன்னா எல்லாமே போச்சு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எப்பவுமே வாழ்க்கையில தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்னே ஒன்று விஷயம்தான், நம்முடைய ஆரோக்கியம்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வம், சரிங்களா? காசு பணம்ன்றது ரெண்டாம் பட்சம்தான். ஏன்னா ஆரோக்கியத்தை மட்டும் நீங்க நல்லா பார்த்துக்கிட்டா வாழ்க்கையில நீங்க எப்படிப்பட்ட நிலைமை இருந்தாலும் முன்னுக்கு வர முடியும், சரிங்களா? உடம்பு போச்சுன்னா எல்லாமே போச்சு. அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அவுட் சைட் ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணுங்க. குறிப்பாக ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டு இதெல்லாம் பெரும்பாலும் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது சிறப்பாக இருக்கும். எளிதில் செரிமானம் ஆகக்கூடிய உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் அதிகமாக வளர்த்துக்குங்க. உணவுகளை அதிகமாக சாப்பிட பழக்கப்படுத்திக்குங்க. அதே மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றத பழக்கப்படுது. ஏன்னா 6ஆம் இடம் 8ஆம் இடம் சற்று வலுவாக இருக்குங்க. அதனால தான் இதை நான் சொல்லிட்டு இருக்கேன். ரெண்டாவது ராசிக்கு 10 12ஆம் இடம் குரு பார்வையில இருக்கனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். நீங்க வெளிநாட்டுல ஒரு ஜாப்க்காக அப்ளை பண்றீங்க, எல்லாம் முடிஞ்சிச்சு, ஆனால் வீசா மட்டும் இன்னும் வரல, பெண்டிங்லேயே இருக்கு அப்படின்றவங்களுக்கு தற்போது வீசா கிடைக்கும், சரிங்களா? கண்டிப்பா அடுத்த ஒரு 6 மாதத்துக்குள்ள வெளிநாடு போக முடியும், சரிங்களா? ரெண்டாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெளி மாநிலத்திலையும் நீங்க வேலைக்காக முயற்சி பண்றது உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும், சரிங்களா? ட்ரை பண்ணுங்க. அதே போல நல்ல பேச்சு திறமை தற்போது உங்ககிட்ட இருக்குங்க. அதாவது குறிப்பா இந்த காலகட்டத்தில் ஏதாச்சும் டீச்சிங் சம்பந்தப்பட்ட, பேங்க் சம்பந்தப்பட்ட, அக்கௌண்ட் சம்பந்தப்பட்ட துறை நீங்க வேலைக்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னா தாராளமா தற்போது ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா வேலை கிடைக்கும், சரிங்களா? 10ஆம் இடம் 2ஆம் இடம் 6ஆம் இடம் ஓரளவுக்கு வலுவா இருக்குங்க. கண்டிப்பாக வேலை உத்தியோகம் சார்ந்த அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த துறையில வேலை செய்யணும் சரி, குறிப்பா இந்த துறையில வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மற்ற துறையில நீங்க எதுல ட்ரை பண்ணாலும் கண்டிப்பா வேலைன்றது ஒரு வேலை கண்டிப்பா கிடைச்சிருங்க. சம்பளம்ன்றது ஏற்ற இறக்கமா தான் இருக்கும், சரிங்களா? அது இல்லைன்னு சொல்லலை. ஆனா வேலை கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணா கிடைச்சிரும்.
ரெண்டாவது, 8ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது, சாரி 8ஆம் இடத்துல கேது இருக்கும்போது என்னன்னா, மற்றவர்களுக்கு தெரியாத நிறைய ரகசியங்கள் நீங்க தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. சரிங்களா? மற்றவருடைய ரகசியங்கள் உங்களுக்கு தெரிய வரும். சரிங்களா? அதே மாதிரி நிறைய பேர், அதாவது மறைபொருள் சாஸ்திரத்தை உணர்கின்ற தன்மையை கேது கொடுப்பார். ரகசியங்கள் வெளியே தெரிய வரும் உங்களுக்கு. சரிங்களா? அதையும் வந்து கேது கொடுப்பார். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில்லி, சூனியம், ஏவல், பிளாக் மேஜிக் இதன் மேலெல்லாம் ஒரு சிலருக்கு நம்பிக்கையும் வரும். சரிங்களா? அதனால வந்து பெரும்பாலும் இதெல்லாம் அதிகமான ஈடுபாடை காமிக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆலய வழிபாடு மட்டும் அதிகமாக பண்ணுங்க. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்புக்குள்ள பெருசா போய் காசை ஏமாந்துடாதீங்க, மாட்டிக்கவும் செய்யாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோயில்களுக்கு அதிகமாக போங்க, விநாயகர் வழிபாடு அதிகமாக பண்ணுங்க, ஆன்மீகத்துக்குள்ள அதிகமாக போங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு நீங்க விநாயகரை பிடிச்சிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையும் உங்களுக்கு ஏற்றத்தை பார்ப்போம், வாழ்க்கையும் முன்னேறும். சரிங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டத்துல 3ஆம் இடத்துல ராசிநாதன் இருக்காருங்க. என்ன இருந்தாலும் சரிங்க, வெற்றி அப்படின்றது உங்க பக்கம் தான். இழுபறிகள் இருந்தாலும் கண்டிப்பாக இறுதியில நீங்க கண்டிப்பா ஜெயிப்பீங்க வாழ்க்கையில. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.